வெம்பூர் கிராமத்தில் வெம்பூர், பட்டிதேவன்பட்டி, கீழக்கரந்தை, மேலக்கரந்தை உள்ளிட்ட கிராமங்களில் சிப்காட் நிலம் எடுக்கிறது சம்பந்தமாக தமிழ்நாடு ஒரு அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. மக்கள்கிட்ட இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்து கேட்புமே நடத்தாமல் அதுக்கு தனி தாசில்தார்கள் ஒரு ஐந்தாறு தாசில்தார்களை போட்டு விவசாய நிலங்களை வந்து இந்த சிப்காட் நில எடுப்புக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது சம்பந்தமாக கலெக்டர்கிட்ட வந்து பேசுறதுக்காக நாங்கள் கிராம மக்கள் எல்லா ஒரு கிராம மக்களும் சேர்ந்து இங்கே வந்திருக்கிறோம். இது என்னன்னா, இது முழுக்க முழுக்க விவசாயத்தை அழித்தொழிக்கும் செயல். தமிழ்நாடு அரசானது விவசாயத்தை அழித்தொழிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட செயல்படுற மாதிரி தான் நாங்கள் வந்து இதை பார்க்குறோம். இது இந்த திட்டம் செயல்படுத்துறதுக்கு தொழிலுக்கு நாங்கள் எதிர்ப்பான ஆட்கள் இல்லை. இந்த திட்டம் செயல்படுத்துறதுக்கு ஈசிஆர் சாலையில போதுமான நிலங்கள் இருந்தும் தமிழ்நாடு அரசாங்கம் குறிப்பா இந்த வெம்பூர் பகுதியில நல்ல விவசாயம் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு தோட்டம் மற்றும் மானாவாரி விவசாயிகள் சிறப்பா இருக்கிற ஒரு பகுதியில ஆடு மாடே ஒரு பிரதானமான ஒரு தொழிலா வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த பகுதியை வந்து தேர்ந்தெடுத்திருக்குங்கிறது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா நாங்க நினைக்கிறோம். ஏன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியில சிப்காட் வந்து இடம் எடுக்க போறதா ஒரு செய்தி வந்து பரவுச்சு. அது என்ன காரணம் பார்த்தா பெரும் முதலாளிகளும் அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களும் இங்க இருக்கிற ஒரு சில குறைந்தபட்சமான தரிசு நிலங்களை அவங்க வந்து குறைந்த விலைக்கு வாங்கி இப்போ அதை வந்து அரசாங்கத்துக்கு சிப்காட் மூலமாக அதிக விலைக்கு விற்கிறதுக்கு நோக்கத்தோட இந்த நில எடுப்பு வந்து நடத்துறதுக்காக இந்த திட்டங்களை அவங்க மூலமா வந்திருக்கிறதா கிராம மக்கள் நாங்கள் சந்தேகப்படுறோம். இது மட்டும் இல்லாம இந்த கிராமத்தில் இருக்கிற தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான நிலம் வந்து அரசு கையகப்படுத்தும் போது வெறும் பத்து, அதாவது ஆயிரத்தி ஐயாயிரம் மக்கள் வாசிக்கக்கூடிய இந்த பகுதியில ஒரு எழுபது ஏக்கரை விட்டுட்டு மித்த ஒட்டுமொத்த நிலத்தையுமே வந்து அரசாங்கம் வந்து எடுக்குது. இது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. அதாவது இந்த மக்களை வந்து உள்நாட்டிலேயே ஒரு அகதிகள் போல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்துது. இந்த மக்கள் வந்து சுய கௌரவத்தோட விவசாயம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்களை தொழிலாளியா மாத்தி உனக்கு வந்து நல்ல வருமானத்தை பெருக்கி கொடுக்குறேன் அப்படின்னு இந்த விவசாயிகள்கிட்ட இருக்கிற நிலங்களை எல்லாம் பறித்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கிற ஒரு முயற்சியை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. அதை வந்து கைவிடணும்னு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். விவசாயம் தான் இந்த நாட்டோட முதுகெலும்புன்னு அண்ணல் காந்தியிலிருந்து நம்மளுடைய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில விவசாயிகளை அழித்தொழிக்கும் இந்த செயலை செயலில் ஈடுபட்டிருக்கிற தமிழக அரசு இந்த திட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற்று இதுக்கு ஒரு மாற்று இடம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து முதல் முயற்சி.
என்ன
கலெக்டர் எங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய ஆட்சேபனைகளையும் ஆர்டிஓ மூலியமோ தாசில்தார் மூலியமோ நாங்கள் தெரிவிப்போம். இதுக்கு எங்களுக்கு பணி இது வந்து செவிசாய்க்காத பட்சத்தில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் போராட்டங்களுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதை தமிழக அரசுக்கு இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை ஏக்கர் கையகப்படுத்துறாங்க? எத்தனை எவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்படுறீங்க?
இதுல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேல கையகப்படுத்துறாங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
இதுல வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் வந்து விவசாய நிலம்.
இதுல தரிசு இதுல வந்து எடுக்கிறது என்னன்னா, இதுல மானாவாரி பயிர்கள் அத்தனையுமே இருக்கு.
என்னென்ன விவசாயம்லாம் பண்ணுறீங்க அதில்?
மக்காச்சோளம், பயிறு, உளுந்து எல்லாமே இருக்கு. மானாவாரி பயிர்கள் அத்தனையுமே இருக்கு. இதுல என்னன்னா, இவங்க ஏன் நாங்க இதை சந்தேகப்படுறோம்னா, இதுல பெரும் முதலாளிகளும் நம்ம அரசியல்ல முக்கிய புள்ளிகளா இருக்கிறவங்களுக்கு பினாமியா இருக்கிறவங்க இடங்களை தவிர்த்துட்டு விவசாய நிலங்களை எடுக்கிறாங்க. பின்னாட்கள்ல சிப்காட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கூடுதல் விலைக்கு இந்த நிலங்களை வித்துக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ற மாதிரி அந்த அரசாங்கம் இந்த இந்த திட்டத்தை வந்து கொண்டு இருக்கிறதா நாங்க சந்தேகப்படுறோம். அதுவும் ஒரு குறிப்பா மெயின் ரோட்ல இருக்கிற முக்கியமான பெரிய முதலாளி நிலங்களை எல்லாம் ஒதுக்கிட்டு இந்த திட்டத்துல ஒதுக்கிட்டு விவசாய நிலங்களை மட்டும் எடுக்கிறதுனால எங்களுக்கு வந்து இதுல சந்தேகம் இருக்கு. அதனால பத்திரிகை நண்பர்களும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, எங்களுக்கு இந்த விவசாயிகளுக்கு உறுதுணையா இருந்து இந்த திட்டத்தை வந்து கைவிடுறதுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு உங்க சார்பா வந்து தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
இல்லை, எத்தனை இதில் எத்தனை கிராமம் பாதிக்கப்படுது? எத்தனை எவ்வளோ பேர் மக்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறீங்க? ஆ
அஞ்சு, அதாவது ஒரு பஞ்சாயத்து வெம்பூர் பஞ்சாயத்து, பட்டிதேவன்பட்டி பஞ்சாயத்து, கீழக்கரந்தை பஞ்சாயத்து, மேலக்கரந்தை பஞ்சாயத்து, நாலு பஞ்சாயத்துல இருக்கு. ராமசாமிபுரம்ங்கிறது வெம்பூர் பஞ்சாயத்திலே வரும் குக்கிராமம்.
ஆ
நாலு பஞ்சாயத்துல இருந்தாலும் இதுல வந்து ஐயாயிரம் பேருக்கு மேல இந்த பகுதி வசிக்கிற பகுதி. இதுல வந்து ஒரு எழுபது சதவீதமான மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
சரி, ரைட்டு, thank you. உங்கள் பேர் உங்கள் பேர் உங்கள் பேர்?
என்னுடைய பேர் சரவணகிருஷ்ணன்.
Right, okay.